தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். 2024 பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஒரு குடும்ப அட்டைக்கு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. திமுகவானது எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு குடும்ப அட்டைக்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
நான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 5000 ஏழை எளிய மக்கள் கொரோனாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம இந்த மழையில பாதிக்கப்பட்டிருக்க அந்த மக்களையும் சேர்த்து ரூபாய் 5000 கொடுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களின் சார்பில் வலியுறுத்தி வற்புறுத்தி நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் தற்போது 1000 ரூபாய் கூட கொடுக்காமல் 108 ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்களை கொடுத்து திமுகவானது மக்களை ஏமாற்றுகிறது என்ற குற்றச்சாட்டை பலரும் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் பொங்கல் பரிசு பொருட்களை வைத்து அண்ணன் சீமான் அவர்களின் வசனத்தையும் சேர்த்து அரசு தரும் பொங்கல் பரிசு தொகுப்புகளை கலாய்க்கும் வகையில் ஒரு தம்பதியினர் ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளனர். அக்காணொலியானது தற்போது ட்விட்டர் பக்கங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் நாம் தமிழர் கட்சியினர் அக்காணொலியை தங்களது ட்விட்டர் பக்கங்களில் பகிர்ந்து தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
பொங்கல் பரிசு 1 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, ஒரு முழம் கரும்பு, ஒரு முழம் கயிறு வாங்கிட்டு உத்தரத்துல போய் தொங்கு. மானங்கட்ட கூட்டம், மானங்கட்ட கூட்டம். பொங்கல் பரிசு 1 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, ஒரு முழம் கரும்பு, ஒரு முழம் கயிறு வாங்கிட்டு உத்தரத்துல போய் தொங்கு. மானங்கட்ட கூட்டம், மானங்கட்ட கூட்டம். நாள்தோறும் உழைக்கிற, ஆண்டுதோறும் உழைக்கிற, உனக்கு ஒரே ஒரு பண்டிகை தான் உன் வாழ்நாள்ல உன் தேசிய பண்டிகை பொங்கல். அதுக்கு 1 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, ஒரு முழம் கரும்பு வாங்கி கடிக்க கூட வசதி இல்லாம நீ வாழ வச்சுட்டான்னா இவனை ஆள வைக்கலாமா? இந்த அறிவு என்னைக்கு வரும் நமக்கு? இந்த நிலையில கொண்டு நிறுத்திட்டான்.